மேம், படம் ஆடியன்ஸோட பார்க்கும்போது எஃபெக்ட் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஹாய். ஃபஸ்ட்டு நானும் யோசிச்சுன்னு தான் இருந்தேன். ஃபஸ்ட் டே வரும்போது கஷ்டமாக தான் இருந்தது, எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ. ஏன்னா ஃபஸ்ட்டு படம் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கல. படம் ஃபஸ்ட்டு பயங்கர காமெடியாக தான் இருந்தது, இப்படிலாம் கூட படம் எடுப்பீங்களா அப்படின்னு. பட் அது போக போக மிக்ஸ்ட் எமோஷன்ஸ் இருந்தது, ஆஹ் கொஞ்சம் சென்டிமெண்ட்ஸ் இருந்தது, சைலண்ட் ஆயிட்டாங்க. அப்புறம் திரும்ப காமெடி இருந்தது, டைமிங் காமெடிஸ்லாம் இருந்தது, அதுக்கெலாம் கிளாப்ஸ் வந்தது. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ மிக்ஸ்ட் எமோஷன்ஸாக இருக்கும்னு எதிர் எதிரே பார்க்கல. But it is a mix of all emotions. It was very nice actually. சாங்ஸும் ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஸோ படம் பார்த்தீங்கன்னா இது பேசிக்காகவே வந்து ஒரு நைன்டிஸ் கிட்ஸுக்கான ஒரு படம். ஸோ நைன்டிஸ் கிட்ஸுக்கான பசங்களோட வழியை வந்து டேரக்டர் வந்து சூப்பராக எடுத்து சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு ஒரு விஷயத்துலையுமே ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா அது காமெடியாகவும் அது வந்து நைன்டிஸ் கிட்ஸ் காமெடியாகவும் அந்த மாதிரி வந்து அவர் நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் மோர் ஓவர் என்னன்னா இந்த படத்தில் வந்து விஷுவல்ஸ் வந்து ஒரு புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
ஸோ நார்மலாக நீங்கள் பார்க்குற விஷயத்தை விட நீங்கள் அந்த படம் பார்க்கும் போதே வந்து உங்களுக்கு ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் அந்த அந்த டேர்மில் வந்த விஷுவல்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான விஷுவல்ஸ் தான் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கான எல்லா நீங்கள் எந்த ஃப்ரேம்லேருந்து பார்த்தாலும் அது வந்து ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் எப்பவுமே அது இந்த ஜென்ரேஷனில் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அந்த ஃபீல் உங்களுக்கு கொடுத்துரும்.
ஆமாம், இது ஆக்சுவலி ஒரு ஸ்லோ மூவி. பழைய காலத்து மூவிலாம் எப்படி இருக்கும், இமோஷன்ஸ்லாம் கொஞ்சம் அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்து அடுத்த சீன் போவாங்க. அதே மாதிரி இருந்த மூவி. அந்த காலத்து மனுஷன், அந்த நைன்டிஸ் டேரக்டர், ப்ரொடியூசர், ஹீரோ எல்லாமே அவர் தான். இன்னைக்கு அவர் கொஞ்சம் பிஸி ஸ்கெடியூல்னால வரல. ஆனால் அவர் எப் அந்த காலத்து மனுஷங்க எப்படி எடுப்பாங்களோ அதே மாதிரி தான் எடுத்திருக்காங்க. நம்ம வந்து இந்த காலத்துல இருக்கோமே அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஆஹ் எடுப்போம் அப்படின்லாம் எடுக்கல. அவர் ஸ்டைலில் he remain the same and it was very nice. பழைய ஆளுங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வெயிட் பண்ணி பொறுமையாக பார்த்துருப்பாங்க. But I enjoyed I enjoyed lot.
என்ன சொல்ல வந்திருக்காங்க மேம் படத்துல? நைன்டிஸை பத்தி சொல்லியிருக்காங்க.
Nineties kid வந்து
நைன்டிஸ்ல என்ன மெயினா சொல்லியிருக்காங்க?
நைன்டிஸ் கிட்ஸோட
நைன்டிஸ் கிட்டு சிங்கிளா, மொரட்டு சிங்கிளா இருக்கிறது, ஏ ஒரு பொண்ணை கரெக்ட் பண்றது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கறத வந்து
நைன்டிஸோட மொதல் சிங்கிளாக இருந்தால் எப்படி இருக்குமோ அது கஷ்டம். ஒரு ஃபேண்டஸியாக போயிட்டு எப்படி அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறது காட்டியிருக்காங்க.
சூப்பரா எடுத்திருக்காரு.
நல்லா நீட்டாக இருந்தது.
படம் வந்து ப- படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேண்டசி பேஸ் பண்ணி தான். ஃபேண்டசி அந்த நைன்டிஸ் கிட்ஸோட ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி தான், ஓகேங்களா. அவர் அந்த நைன்டிஸ் கிட்ஸாக இருந்து கல்யாணம் பண்றதுக்கு வந்து கல்யாணம் பண்ண முடியாம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இப்போதைக்கு நம்ம ஜென்ரேஷன் பசங்க எப்படி கஷ்டப்படுறாங்களோ அதை வந்து அவரோட டேர்ம்ல வந்து டேரக்டர் டேர்ம்ல வந்து சூப்பராக எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் மோர் ஓவர் வந்து ஆஹ் படத்துல வந்து இன்ஸ்பைன்ஸ் அந்த ஒரு ஒரு நைன்டிஸ் கிட்ஸோட அந்த சவுண்ட்ஸு மியூசிக் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் தான்.
ஆமா,
இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்கும். ஸோ ஆனால் வந்து இந்த விஷுவல் இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா வந்து ஆஹ் அந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கான டேர்ம்ஸில் என்ன வே- என்ன வேணுமோ அதை வந்து கொடுத்துருக்காரு. ஆஹ் நம்ம ஜென்ரலாக வந்து விஷுவல் நீங்கள் படம் பார்க்கும் போதும் சரி, நீங்கள் அந்த விஷுவல் அந்த கிரேடிங்காக இருக்கட்டும், அந்த ஒரு ஒரு சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், கேமரா இதுவாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் அப்போ நம்ம எப்படி பார்த்தோமோ
அப்போ எப்படி மூவி எடுத்திருப்பாங்க, நைன்டிஸ் கிட்ஸ் எப்படி அவங்க நாலேஜ் வச்சு அந்த நாலேஜ்ல எப்படி எவ்வளோ மூவி எடுத்திருப்பாங்களோ அதே மாதிரி தான் இருந்தது. And more over nineties kid இவர் மட்டும்தான் அந்த ஆஃபீஸ்ல நைன்டிஸ் கிட், மற்ற எல்லாமே டூ கே கிட்ஸ்.
ஆமா.
ஸோ அந்த டூ கே கிட்ஸ்லாம் எப்படி இவருக்கு சப்போர்ட் பண்ணி, டே யாராவது டூ கே கிட் வரதுக்கு முன்னாடி நீ ப்ரப்போஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிடுறா, அந்த அளவுக்கு வந்து அந்த ஆஃபீஸ் என்வாயர்மெண்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ஆஃபீஸ் என்வாயர்மெண்ட்டை தான் நான் ப்ராஜெக்ட் மேனேஜராக ரோல் பண்ணியிருக்கேன். It was it was really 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 beautiful film. பார்க்காதவங்க மிஸ் பண்ணிட்டீங்க, ஹானஸ்டாக சொல்கிறேன்.
ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு ஃப்ரெண்டு இங்கே இருக்காங்க, அவங்க ரோல் நல்லா இருந்தது. ப்ளஸ் ஸ்டோரி கான்செப்ட்டுமே நல்லா இருந்தது. எல்லாரும் வந்து பார்க்கலாம். நல்ல ஃபிலிம்.
ஆனா படம் வந்து எல்லா நைன்டிஸ் கிட்ஸ் சிங்கிள்ஸ் பசங்களும் வந்து தாராளமா வந்து ஒரு அரட்டடிச்சு ஒரு ஒரு இது வந்து ஒரு படம் மாதிரியே உங்களுக்கு இருக்காது.
கண்டிப்பா. ஆமா,
ஸோ ஒரு ஒருத்தர் டே டு டே லைஃப்ல என்ன நடக்குதோ அதை வந்து அப்படியே வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி விஷுவலாக கொடுத்துருக்காங்க.
எக்ஸாக்ட்லி.
ஸோ அதனால வந்து ஆமா,
பொண்ணோட அப்பா கோச்சிக்கிறது, டே எப்ப பார்த்தாலும் இப்படி முறைச்சுட்டே போனா நான் எப்படிடா உன்னை கன்வின்ஸ் பண்றது, அந்த ஒரு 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 ஏக்கம், ஒரு பதட்டம், ஒரு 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 பேஷன்ஸே இல்லாம.
ஆமாம், கோச்சு
But he was very patient. தனியா அவரே புலம்பிப்பாரு. அப்புறம் அந்த நைன்டிஸ் கிட்டுக்கு இருக்கிற தொப்பைய கிண்டல் பண்ணி பேசுவா அந்த பொண்ணு. ஸோ தொப்பையை குறைக்கிறதுக்காக அவர் ட்ரை பண்ணுவாரு. ஆனா முப்பது வருஷம் நான் பார்த்து பார்த்து வளர்த்த தொப்பை முப்பது செகண்ட் டைலாக்ல போயிடுமா அப்படின்னு தான் சொல்லுவார். காமெடியா இருக்கு. ஒரு ஒரு கேங்கா உட்காந்து பார்த்தோம்னா செம்ம என்டர்டைனிங் மூவி இது.
ப்ளஸ் இது ஒரு ஃபேமிலி படமும் தான். ஸோ இப்போ நைன்டிஸ் கிட்ஸ் நிறைய பேர் வந்து மேரேட் பண்ணியிருக்காங்க, அவங்களும் இதை பார்க்கலாம்.
ஆமா
ஸோ நைன்டிஸ் கிட்ஸ்க்காக மட்டும் இல்லை, இதை வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்கலாம்.
ஆமா
இது வந்து ஒரு fun nine entertainment with nineties kid with nineties kid அப்படின்ற மாதிரி கொண்டு போகலாம்.
ஆமா. இப்ப இருக்கிறவங்க நைன்டிஸ் கிட்ஸ் எப்படி இருந்தாங்க
ஸோ அதனால
நைன்டி கிட்ஸுக்கு மேரேஜே ஆகல பாதி பேருக்கு.
அப்படின்னு.
டூ கே கிட்ஸுக்கு எல்லாத்துக்கும் மேரேஜ் ஆகுது.
ஆமா ஆமா.
சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும் ப்ரோ. இந்த படம் பார்த்தாங்கன்னா
இல்ல, உங்களை
இந்த பட
பிடிக்கும்.
உங்களை என்ன என்ன நினைக்கிறீங்க கேட்டேன்.
இதுக்கு வந்து இந்த படத்துல ஒரு டைலாக் இருக்கு. அந்த டூ கே கிட்ஸ்ல இருந்து ஒரு பையன் சொல்லுவான், டூ கே கிட்ஸுக்கும் நைன்டி கிட்ஸுக்கும் என்னடா வித்தியாசம் அப்படின்னா, டூ கே கிட்ஸ் சொல்ல மாட்டாங்க, செஞ்சிருவாங்க. ஆனா நைன்டிஸ் கிட்ஸ் சொல்லிட்டே இருப்பாங்க, செய்ய போறேன் செய்ய போறேன்பாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க. அதுதான் வித்தியாசம் அப்படிம்பாங்க. சோ அதுதான் நானும் உங்களுக்கு சொல்றேன்.
இந்த
மேடம், இது நடந்த சம்பவமா இல்ல கற்பனை கதையா?
இது வந்து டேரக்டரோட
அது ஆமா,
இல்லையா?
ஒரு ஒரு நைன்டிஸோட ஒரு ஃப்ரேமா
வாங்க,
இங்க வாங்க.
இருக்கலாம், ஓகேங்களா?
இது வாங்க.
ஸோ டேரக்டர் வந்து நைன்டிஸோட பெயினை வந்து அவர்.
மேபி நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, அவரோட தீராத ஆசையை இந்த மூவினால அவர் தீர்த்துக்கிட்டாருன்னு நான் ஃபீல் பண்றேன்.
உண்மையான கதை. ஆமாம்,
ஸோ ஏன்னா அவரே தான் ஹீரோவா நடிச்சிருக்காரு, அவர் தான் ஸ்க்ரீன் பிளே, அவர் தான் டேரக்டர், அவர் தான் ப்ரொடியூசர்.
ரொம்ப நாள் ஆசையை இது பண்ண மாதிரி தான் இருக்கு.
ஸோ
அண்ட் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சினிமாட்டோகிராஃபியும் டேரக்டர் தான் பண்ணியிருக்காரு, ரிட்டனும் டேரக்டர் தான் பண்ணியிருக்காரு, அண்ட் ஹீரோ அதான் பண்ணியிருக்காரு.
ஆமா,
ஸோ அந்த மல்டி ரோல் அது வந்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காரு. அண்ட் இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும், இந்த நைன்டிஸ் கிட் அப்படின்ற ஒரு ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இண்டிபெண்ட் ஆக்டர்ஸும் சரி எல்லாருமே உள்ள வந்திருக்காங்க.
சார்
ஸோ எல்லாருமே இப்போ பெரிய பெரிய படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இது பண்றது லைக் பெரிய பெரிய பேனர்ஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வாய்ப்புகளை தேடி நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இண்டிபெண்ட் மூவிக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு நைன்டிஸ் கிட் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை வச்சு கொடுத்து நிறைய ஆக்டர்ஸ்க்கு நிறைய பேருக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய ஓப்பனிங்கா இருக்கு. ஸோ எல்லாருக்குமே ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். அது வந்து இதுல இந்த படத்துல வந்து நல்லா ஈஸியா தெரியுது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி படத்துல இந்த மாதிரி ஒரு காமெடி ஜானர்ல வந்து நிறைய இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்லாம் உள்ள வந்து ஆக்ட் பண்ணியிருக்கிறது இதுல நல்லா கிளியரா இருக்கு. அண்ட் எல்லாரும் நல்லா நீட்டா பண்ணியிருக்காங்க.
ஃபன் ஃபீலிங். ஆனா நான் எதிர்பார்க்கல, ஜாலியான படமா தான் இருந்தது,
ஒரு ஜாலியான படமாக இருந்ததுண்ணா.
மேடம்,
படமாக இருந்தது.
நான் எதிர்பார்க்கல.
படம் வந்து லவ் சப்ஜெக்ட் நீங்க இதுல சேர்றாங்களா சேரலையா?
எல்லாருமே வந்து பார்த்தா ஜாலியாக பார்க்கலாம்.
படம் அது கிளைமாக்ஸ்ல தான் அது ஒரு ட்விஸ்டா வச்சிருக்காங்க படத்துலயே பாத்தீங்கன்னா.
கிளைமாக்ஸில் ட்விஸ்ட் இருக்கு.
அது நான் சொல்லாம வேணாமான்னு தெரியாது, பட் நடப்பவெல்லாம் நல்லதுக்கு.
பாசிட்டிவ் எண்டிங்ண்ணா.
உ- உ- உங்களை பத்தி சொல்லுங்க மேடம். ஆக்டிங் சான்ஸ் எப்படி, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த படம் ரிலீஸ் ஆகும் நான் சத்தியமா எதிர்பார்க்கல, ஆனஸ்டா சொல்றேன். ஆஹ் நான் ஜேம்ஸ் சார் கூட ஒரு படம், James Vasanthan music director sir கூட ஒரு படம் பண்ணியிருந்தேன். ஆஹ் சோழ கொல்ல சோழ கொல்ல பொம்மை, தமிழ் தப்பா பேசினா திட்டுவாரு. சோழ கொல் சோழ கொல்ல பொம்மை. ஆஹ் நம்ம வந்து அதை கலோக்கியலா சோளக்காட்டு பொம்மை அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்த்தேன். இந்த படம் வந்து அதுக்கும் முன்னாடி நான் பண்ணது, போன வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ எண்டில் நான் பண்ணேன். ரொம்ப கேஷுவலான ஒரு இது. இவங்க சொன்னாங்கல்ல, ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக பார்க்கும்போதே அப்படிதான் இருக்கு, ஷூட் பண்ணும்போதும் அப்படிதான் இருந்தது. சரி இன்னும் டைம் பாஸ் கிடைக்கிறாரோ, சரி நமக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு நான் பண்ணேன். பட் ரிலீஸ் ஆனதுல ஸோ ஹாப்பி. ஸோ இதே என்னோட ஃபர்ஸ்ட் மூவி, நான் பதிக்கிறேன்.
படம் வந்து ஆமா நல்ல Experience ஆக்சுவலி.
நெக்ஸ்ட் வந்து ஜேம்ஸ் வசந்தன் சாரோட சோழ கொல்ல பொம்மை படம் வரும், எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
பிக் பாஸுக்கு போற மாதிரி நியூஸ் கேள்விப்பட்டோம். சோ பிக் பாஸ் என்னாச்சு?
எதனால மேடம் போல நீங்க?
எதனால போல?
மேம் வந்து அடுத்தடுத்த படங்கள் வாய்ப்புகள் நிறைய வந்துட்டு இருக்கு.
வந்து கமிட்மெண்ட்ஸாக இருக்காங்க, அதனால போகணும்.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஏய், நீங்க
அது உங்கள் வாயாலே சொன்னீங்கன்னா பேசு.
அண்ணா சவுண்ட்னா. ஓகேண்ணா.
ஸோ பிக் பாஸ் கூப்பிட்டாங்க தான், செப்டம்பரில் கூப்பிட்டாங்க. ஆகஸ்ட் எண்டு செப்டம்பர் பிகினிங்கில் கூப்பிட்டாங்க. இன்ஸ்டாகிராம் தான் பார்த்து கூப்பிட்டாங்க. நான் நினச்சேன் என் ப்ரொஃபைலே எதிர் செலக்ட் பண்ணீங்க, ஏன் எப்படி இதை வந்து செலக்ட் பண்ணி என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை நீங்கள் போல்டாக பேசுவீங்கன்னு எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது, அதனால ஃபஸ்ட்டு உங்ககிட்ட பேசுவீங்களா அப்படின்னு கேட்கறதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு கால் பண்ணேன் அப்படின்னு சொன்னார். அதில் என்ன இருக்குது சார், நான் ஜென்ரலாகவே கொஞ்சம் போல்டாக பேசுகிற பர்சன் தான். ஸோ உங்களை பற்றின உண்மையெல்லாம் வெளில வந்துடும் அப்படின்னா there is nothing hidden. So அதெல்லாம் பிரச்சனை இல்லை. என்னை பற்றி அவ்வளோலாம் கான்ட்ரவர்ஷியலாக பேசுறதுக்குலாம் எதுவும் இல்லை, but I can boldly handle things, அது பிரச்சனை இல்லை அப்படின்னு. சரி மேம் நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஈவினிங் கால் பண்ண சொன்னாங்க. நான் பண்ணேன், அவங்க பிஸியாக இருந்தாங்க. நான் கால் பண்ணேன்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப கால் பண்ணாங்க.
பேச்சுவார்த்தைலாம் போச்சு. இவ்வளோ நாள் நீங்கள் மொபைல் இல்லாமல் இருக்கணும், பேக்ரவுண்ட்லாம் கேட்டாங்க. It's not a problem. நானும் அப்போ வந்து வேலையிலேருந்து பிரேக்கில் இருந்தேன். So I was working as an executive assistant to C level officers, chief executive officer, chief C technology officer அந்த மாதிரி. ஸோ அப்போ நான் பிரேக்கில் இருந்தேன். அம்மா இறந்தாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. அதனால I took a break for two years. So அந்த டெஸ்பிரேஷனில் இருக்கும்போது எனக்கு இந்த பிக் பாஸ் கால் வந்து நல்ல ஒரு சேஞ்சாக இருக்கும்னு நினச்சேன். அதுக்கப்புறமா எனக்கு தெரிய வந்தது, என்ன கூப்பிட்றாங்கன்னா நான் விசாரிப்பேன்ல, இந்த வருஷம் பிக் பாஸ்லாம் எப்படி இருக்கணும். கண்டஸ்டன்ஸ்லாம் கொஞ்சம் ரெண்டு மூணு பேர் எனக்கு தெரிய வந்தது. ஸோ இந்த சீசன் வேண்டாம், நம்ம நெக்ஸ்ட் சீசன் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
வர வர பிக் பாஸ்னாலே வந்து யார் வேணாலும் கூப்பிடலாம், எப்படி வேணா கூப்பிடலாம்னு ஒரு ஆயிட்டு.
<laughs> ஆமா, அது வந்து கரெக்ட்.
ஸோ நீங்களே சொல்றீங்க என்னையும் கூப்பிட்டாங்கல்லான்னு, இது உண்மைதானா?
இந்த
சும்மா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பிக் பாஸ்ல கூப்பிடுறாங்களா?
இல்ல, நான் வந்து பிக் பாஸ் நான் போகணும்னு ஆசைப்பட்டேன் தான்.
இல்ல ஒரு ரெகக்னைஸ் இருக்கும்ல, நான் இந்த வேலையை பண்ணியிருக்கேன், சும்மா கூ கூப்பிடக்கூடாதுல்ல.
கரெக்ட் கரெக்ட் ஆமா. ஸோ நான் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் பிக் பாஸ் வந்து போன வருஷமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனா என்னோட டேரக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்களா கூப்பிடாது போகாதீங்க, அவங்களா கூப்பிட்டு அப்பதான் உங்களுக்கு மதிப்பு அப்படின்னாங்க. சரி, அவங்களா கூப்பிட்டுருக்காங்களே என்ன இதுன்னு கேட்கும்போது தான் எனக்கு மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் என்ன யார் யாருன்னு தெரிய வந்தது. I didn't feel okay. நான் வந்து நான் ஒரு டஃப்பான காம்படிஷனுக்குள்ள நான் இறங்கணும்னு தான் எதிர்பார்ப்பேன். நான் சும்மா பார்ட்டிசிபேட் பண்ணும் அப்படிலாம் பண்ண மாட்டேன். நான் எதையுமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன். எனக்கு அது உடன்பாடு இல்லை, அதனால நான் விட்டுட்டேன், அவ்வளவுதான்.
இப்போ பிக் பாஸ்ல பாக்குறீங்களா மேடம்?
இப்பதான் போராட்டம் பண்றாங்களே, அவங்க ஃபர்ஸ்ட் முந்திட்டாங்க நான் என்னோட கருத்து சொல்றதுக்கு முன்னாடி. ஸோ அதுதான் இப்போ எல்லாரோட ஃபீலிங்குமே. முன்னாடி வந்து ஸ்டார்டிங்ல ரொம்ப அழகா இருந்தது பிக் பாஸ். எல்லாரையும் வெளியில வெளி உலகத்துலேருந்து உள்ள கொண்டு வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தி அது ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியா போயிட்டு இருந்தது. அப்போ எல்லாருக்கும் ஆசை இருந்தது பிக் பாஸ்ல போகணும்னு. பட் இப்போ போக போக it was like waste of time, energy, it's not healthy, that's all I can say. But
அங்க உள்ளவங்களை யார் பெஸ்ட் நினைக்கிறீங்க, யார் லூசர் நினைக்கிறீங்க?
நான் பிக் பாஸ் அவ்வளோலாம் ஃபாலோ பண்ண மாட்டேன்.
ரெண்டே வாழ்க்கை தான்,
See, you have to be true to your heart.
சும்மா ரேண்டமா எல்லாமே லாஸ் தான். எப்படி கேட்கிறேன்?
இல்லை, see, you have to be true to your heart. நீ எங்கே இருந்தாலுமே நீங்கள் நீங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி வரும். நான் அது ஒன்று மட்டும் கான்ஸ்டண்ட்டாக சொல்கிறேன். இந்த மூவி கூட நான் என்னோட பெஸ்ட்டு கொடுத்தேன். இப்போ ரெண்டு டைட்டில், ஒரு டைட்டில் வின் பண்ணேன் பெஜென்ட்ல. அது வந்து நான் சும்மா ஒரு கண்டஸ்டண்ட்டாக போய் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தான் நான் போனேன். ஆனால் நான் டைட்டில் அடிப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ ஜேர்னியில் யார் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறாங்களோ அவங்க அவங்களா சுற்று வட்டாரம்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டைல்யூட் ஆகாமல் ராவாக அவங்களோட ஒரிஜினாலிட்டியை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வின் பண்ணுவாங்க.
Okay.
Thank you so much.